அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Vilakkuthoon நாச்சியார்ல என்னென்ன புது புது சாரீஸ் எல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பொம்மை என்னென்ன சாரீஸ் எல்லாம் கட்டியிருக்குன்னு பார்த்தாலே புது புது சாரீஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிரும். ஃபர்ஸ்ட் பொம்மை கட்டியிருக்க அழகான கிரீன் கலர் சாரீ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாயில் உள்ள ஒரு soft banarasi saree. Next பொம்மை கட்டியிருக்கிறது ஒரு soft cotton saree, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ரேஞ்சில் இருக்குது. இந்த மூணாவது பொம்மை கட்டியிருக்க சாரீ ஒரு half and half saree. இது ஒரு ஆர்னி சில்க் saree. இதை ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நிறைய கலர்ஸ் பார்க்கலாம். இந்த பொம்மை கட்டியிருக்க சாண்டல் கலர் saree ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய். Tissue cotton saree. இந்த saree ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க், ஃபுல் எம்ப்ராய்டரி இருக்கக்கூடிய ஒரு saree ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய். சூப்பர்பாக இருந்தது. இன்னைக்கு நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய saree தான் இப்போ நம்ம பார்க்குறதும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா. ஒரு Digital paithani saree. இந்த சாரியும் நம்ம இந்த வீடியோவில் நிறைய பார்க்கலாம். லாஸ்ட் பொம்மை கட்டி இருக்கிறது ஒரு சாண்டல் கலரில் அழகா ஒரு பர்பிள் கலர் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய saree. இதுவுமே ஒரு tissue saree தான். ரொம்ப அழகா இருந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. வாங்க இன்னும் கொஞ்சம் டிஸ்பிளே சாரீஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்டாக பார்க்குறது ஆர்னி சாரீஸ். ஹாஃப் அண்ட் ஹாஃப்ல ஒரு நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய saree தான். இதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. க்ரீன் அண்ட் க்ரீன் அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. ஒரு பிஸ்கெட் கலரும் ஒரு மெரூன் கலரும் இருக்குது. இந்த எல்லா சாரியுமே, எல்லா டிசைனில் உள்ள சாரியுமே எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த க்ரீன் அண்ட் க்ரீன் பார்க்கலாம். அந்த லைட் க்ரீன் இருக்கிறது மேல் பக்கம் வரும், டார்க் க்ரீனில் இருக்கிறது சாரியோட கீழ் பக்கம் வரும். கோடு போட்டிருக்கிறது தான் முந்தானை. பிளவுஸுமே ஹாஃப் அண்ட் ஹாஃபாக தான் வரும். அந்த அதே மாதிரி சாரியே மாதிரி தான் டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் உள்ளது தான் பிளவுஸுமே. ஃபுல் செக்டு saree இது. குட்டி குட்டி செக்டாக இருக்கும். இப்போ இன்னொரு saree பிரித்து காட்டுவாங்க. இந்த மாதிரி இருக்கும் ரெண்டு saree. இதில் இந்த டார்க் கலரில் கீழே பார்டர் இருக்குது பாருங்க, அதுதான் நமக்கு முழங்கால் பக்கம் வரும். இது ரெண்டு கலர், மெரூன் கலரும் ஒரு லைட் பிஸ்கெட் கலர் மாதிரி ஒரு கலரும் சூப்பர்பாக ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. டார்க் கலர்ஸ் தான் சாரியோட கீழ் பக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொம்மை கட்டி இருந்ததில் எக்ஸாக்டாக அதே saree தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது மாடல் வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் ஒர்க் வேறு மாதிரி இருக்குது. மாடல் வேறு மாதிரி இருந்தாலும் எல்லா சாரியுமே எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் தான், செவன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது நெக்ஸ்ட் ஒரு பொம்மை கட்டி இருந்ததில் அதே saree தான். அதில் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த saree. இது வந்து ஒரு tissue பேட்டர்னில் இருந்தது. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. Soft tissue பார்டரில் வந்து அந்த பைத்தானி டிசைன் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாக அந்த பிச்சுவாய் டிசைனும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த கோமாதா வந்து மேலே வரும் சாரிக்கு, கீழே வந்து அந்த ஃப்ளாரல் டிசைன் வரும். இது சாரியோட பிளவுஸ். அந்த ரெட் கலரில் கொடுத்துருக்கிறது சாரியோட பிளவுஸ். இன்னொரு saree பிரித்து காட்டுறாங்க பாருங்க. அவங்க வந்து இதில் ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணி தான் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சாரியாக அவங்க பிரிச்சும் பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லா சாரீக்குமே இப்படி டேமேஜ் செக் பண்ணி தான் வைப்பாங்க. ஸோ நாச்சியார்ஸில் வாங்குற எல்லா சாரியும் டேமேஜ் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து இதிலிருந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது சாரியோட முந்தானை. அழகாக கலம்காரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரி ஃபுல்லாக பிச்சுவாய் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பிளவுஸ். இது வந்து ப்ளூ கலரில் இருக்குது. இதை மாதிரி நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஆஷ் கலர், அதுக்குமே ரெட் கலர் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிரீன் கலர் சாரி. எல்லா சாரியுமே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய். ஸோ இதில் இன்னைக்கு கஸ்டமருக்கு ஒரு சாரி பிரித்து காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பரான கலர். இதுதான் சாரி பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். போத் சைடும் இந்த பார்டர் வந்துடுது பைத்தானி டிசைனோட. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். இதில் உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் Vilakkuthoon நாச்சியார்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான கடையோட WhatsApp number, phone number, address எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த கலர் ஸ்டாக் இருக்கான்னு செக் பண்ணி ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பொம்மை கட்டியிருந்தது. அது ஒரு soft banarasi சாரின்னு சொன்னால் அதே மாதிரி சாரி நான் தேடி உள்ளே போய் கேட்டப்போ சொன்னாங்க, ஒரு நிறைய சிங்கிள் சிங்கிள் கலராக வித்தியாச வித்தியாசமான ப்ரைஸில் நிறைய சாரீஸ் இருந்தது. ஸோ இந்த சாரீஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே அந்த பொம்மை கட்டியிருந்த அதே பேட்டர்னில் இருந்த soft banarasi sarees தான். ப்ளூக்கு க்ரீன் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். இது முந்தானை, இது பிளவுஸ். ரொம்ப அழகான சாரி. அதே ப்ளூ கலரில் இது ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் சாரிக்குள்ளே உள்ள டிசைன் ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்கும். மெட்டீரியல் அதே தான். இது முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நிறைய பனாரசி சாரி வச்சுருந்தாங்க பாருங்க. அதுலேருந்து பிரைடல் கலெக்ஷன் மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு சல சாரியை நமக்காக பிரித்து காட்டுவாங்க. நல்ல பிங்க் கலர் சாரி. இதுவும் ஒரு பனாரசி சாரி தான். ரெண்டு ரெண்டு மாங்காவாக இருந்தது சாரி ஃபுல்லாக, உள்ள ஃபுல்லாக டிசைன். ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது சாரியோட பிளவுஸ் சூப்பராக இருந்தது. இதில் ரெட் கலரும் இருந்தது. அதாவது ஒரு ஆரஞ்சு ரெட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கலரும் இன்னைக்கு டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. இது பிங்க் கலர் சாரி. இதை தான் நம்ம இப்போ பிரித்து பார்த்தோம். பிங்க்குக்கும் ரெட்டுக்கும் வீடியோவில் பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியல. இதுதான் அந்த டிஸ்பிளேல இருந்த ஒரு ரெட் கலர் சாரி. இதுவும் பனாரசி சாரி தான். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட் எல்லாம். ஒவ்வொன்றிலையுமே அந்த பார்டர் எல்லாமே டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. ஸோ சிங்கிள் சிங்கிள் பீஸாக இந்த மாதிரி நிறைய பனாரசி சாரி இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எதுனாலும் ஓடி போய் டக்குன்னு எடுத்துக்கோங்க.
ஸோ இதுவும் அதே ரேஞ்சில் உள்ள சாரீ தான். இந்த லாவெண்டர் கலர் சாரீ மட்டும் ஆயிரத்தி நானூறுரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. இதுவுமே ஒரு செம்ம ரெட்டு ஆயிரத்தி முந்நூறுரூபா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் உள்ள ஒரு அழகான ரெட் கலர் சாரீ. ஒரு மேரேஜ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. நல்ல மிளகா வத்தல் சிவப்புன்னு சொல்லுவாங்க, மிளகா பழ சிவப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெட் கலர் banarasi saree தான். ஒரு ஜிக்ஸாக்காக ஒரு செக்டு பேட்டர்ன் இருக்குது சாரீ ஃபுல்லாக. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட blouse. Thousand three thirty five rupees. Saree ஃபுல்லாக அந்த டிசைனுக்குள்ளே, அந்த ஜிக்ஸாக் டிசைனுக்குள்ளே ஒரு அழகான ஒரு கொடி மாதிரி ஒரு ஃப்ளாரல் டிசைனும் இருக்குது. இந்த சாரியும் பொம்மை கட்டியிருந்தது. இது வந்து ஒரு டிஷ்யூவில் காட்டன் மெட்டீரியல் சாரீ, ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் சாரீ. வாங்க இன்னும் ரெண்டு பொம்மை கட்டியிருக்க சாரீ என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய். இதுவும் ஒரு Tissue சாரீ தான். இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய். இன்னைக்கு டிஸ்பிளேல இருந்த இந்த சாரீ ஒரு நயன்தாரா சாரின்னு சொன்னாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் அவங்க கட்டியிருந்தாங்க. இது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ. நல்ல ஒரு டார்க் ப்ளூ, அதாவது வைலட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டார்க் ப்ளூ கலர் சாரீ, எண்ணூற்றி எழுபது ரூபாய். இது சாரியோட முந்தானை. சாரியோட பாடி ஃபுல்லாவுமே இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா போட்டிருக்கும். போத் சைடும் சின்னதாக ஒரு ஜெரி பார்டரும் இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் ஒரு டிஸ்பிளேல இருந்த சாரீ பார்க்கலாம். இதுவும் ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ தான். சாரீ ஃபுல்லாவுமே அந்த மெரூன் கலர், அந்த பார்டர் இருக்குல்ல அதே மெரூன் கலர் சாரீ தான். ஆனால் சாரீ ஃபுல்லாக ஒரு கோடு வந்துடும், க்ரீன் கலர் மாதிரி ஒரு கோடு வந்துடும். இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். சாரி கிட்டக்க போய் பார்த்தா அந்த நல்லா தெரியும், அந்த ஒரு மாதிரி க்ரீன் கலரில் ஒரு கோடு இருக்கும். நெக்ஸ்ட் டிஸ்பிளே சாரீ இது. இந்த சாரியும் ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ தான். இது வந்து அந்த பார்டர் வந்து ஒரு சாட்டின் பார்டராக இருக்கக்கூடிய சாரீ. ரொம்ப சாஃப்டாக அந்த சாட்டின் பார்டர் இருக்கக்கூடிய சாரீ. அதுக்கு கீழே ஒரு ஜெரி பார்டரும் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனிங்கில் இருந்த சாரீ. செம அழகாக ஃப்ளாரல் டிசைனிங்கில் ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸை தேடிக்கிட்டு இருக்கோம். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நெக்ஸ்ட் இன்னுமே நிறைய நிறைய சாரீஸ் பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Thanks for வாட்சிங்.